இந்த பனை மரம் பனம் கொட்டை நாளைக்கே வளர்ந்து பனம்பழத்தை தராது. ஆனால் என்னுடைய சந்ததிக்கு, என்னுடைய இளைஞர்களுக்கு, என்னுடைய சமூகத்திற்கு நிச்சயமாக எதிர்காலத்தில் கிடைக்கும். அந்த நம்பிக்கை விதையைத்தான் நாங்கள் இப்போ ஆர்டிஐ லீகல் ஃப்ரண்ட்ல விதைக்கிறோம். அந்த விதைக்கினுடைய மிகப்பெரிய ஒரு உரமாக அனைத்து சக்திகளோடு பயணிக்கிறதுக்கு நம்முடைய அண்ணன் போன்ற ஜெய பழனி அண்ணன் போன்றவர்கள்லாம் வந்து இன்னைக்கு வந்து அதை செய்கிறாங்க. இப்போ நம்ம பக்கத்திலே இருக்கார் சங்கரன். சங்கரன் எவ்வளோ தொலைவுலேருந்து வர்றாருப்பா. அதாவது ட்ராவல் ஆகி வரணும்னா 2 மணி நேரம். ஆனால் டெய்லி வர்றாரு. இங்கே பக்கத்தில் இருக்கிறவங்க வர்றதுக்கு தயக்கப்படுறாங்க, பக்கத்து தெருவில் இருக்கிறவங்க வர்றதுக்கு பயப்படுறாங்க. ஐயோ வந்து போகணுமா, இங்கே அரை மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணணுமா, 1 மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணணுமா? ஆனால் நீங்கள் இங்கே வந்து நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணும்போது எவ்வளோ அறிவுபூர்வமான சிந்தனைகளை நீங்கள் வந்து கற்றுக்கிட்டீங்க. இது அரசியல் களம் அல்ல. ஒருத்தரை ஒருத்தரை ஏமாற்றி அதில் வந்து பிழப்பு நடத்தி இந்த பிச்சைக்காரத்தனமான வேலைகளை வந்து செய்யறதுக்கான இடம் இது இல்லை. இது உண்மையான சமூக நோக்கத்திற்கான ஒரு அமைப்பு, அடுத்த தலைமுறைக்கான அமைப்பு. இதை கொண்டு போறது எப்படின்றத நம்ம சிந்திக்கணும். இந்த களத்தை அமைக்கிறது தான் இங்கே நம்ம வந்து பாடுபட்டு இருக்கிறோம். இளைஞர்களும் சரி, நம்ம இருக்கக்கூடிய அனைத்து இளைஞர்களும் சரி, நம்முடைய நிர்வாகிகளும் சரி, ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, ஒற்றுமை நீங்கி அனைவருக்கும் தாழ்வு. இதை தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னோம்னா நம்முடைய வாழ்க்கையில முன்னேற்றம் கிடைக்கும். இங்கே வந்தால் பொட்டலம் கிடைக்குமா, பிரியாணி கிடைக்குமா, எலெக்ஷன் வந்ததுன்னா கலெக்ஷன் கொடுப்பாங்களா, இதுக்காகலாம் நம்ம ஆரம்பிக்கல. நம்முடைய உரிமைகளை மீட்டெடுக்கணும், அதற்கு நாம் போராட வேண்டும், நம்முடைய எண்ணங்களை வளர்க்கணும். இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. இப்போ ஒரு 2 நாளுக்கு முன்னாடி கூட நம்முடைய வழக்கறிஞர், மாநிலத்தினுடைய ஒருங்கிணைப்பு செயலாளர், வழக்கறிஞர் பிரிவினுடைய தலைவராக இருக்கக்கூடிய வழக்கறிஞர் நம்முடைய அருள்ஜோதி அவர்கள் ஒரு பெரிய விஷயத்தை பண்ணாரு. நீங்க பார்த்தீங்களான்னு எனக்கு தெரியாது. ஒரு 25 ஏக்கர் நிலத்தை ஒரு ஏழைகள்கிட்ட இருந்து அபகரிக்கிறாங்க. ஏழைகிட்ட இருந்து அபகரிக்கிறத ஒரு தனி மனிதனாக நம்முடைய அகில இந்திய தகவல் மற்றும் சட்ட முன்னணி சார்பாக அதை மீட்டெடுப்பதற்கு சட்டப்பூர்வ நடவடிக்கை எடுத்து மீடியா மூலமா ஒரு பிரஸ் மீட் கொடுத்தார். விரைவாக அவருக்கு நியாயம் கிடைக்கும், மாற்று கருத்து இடமே கிடையாது. இது ஏன் சொல்றேன்னா, இங்க இருக்கக்கூடிய அனைத்து தோழர்களும் சரி, இங்க ஒரு டாக்டர் இருக்கார், ரவிச்சந்திரன் இருக்கார். இங்க இந்த ஏரியாவில் அவர் தெரியாத ஆளே கிடையாது, தமிழகத்திலே எல்லாருக்கும் தெரியும். ஒரு மருத்துவ சேவையை வந்து மிக சிறப்பாக அவர் செய்துட்டு இருக்கார்.
நீங்கள் வாட்ஸ்அப்பில் அதாவது நீங்கள் கூகுள் சர்ச்சில் பண்ணால் கூட சரி, யூடியூப்பில் சர்ச் பண்ணாலும் சரி, ரொம்ப அருமையாக அவரை பற்றி பேசுவார். அவரை பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா கலெக்டர்லேருந்து ஐபிஎஸ்லேருந்து எல்லாமே லோகாயுதா தலைவர்லேருந்து ஜட்ஜஸ்லேருந்து எல்லாருமே இவர் அணுகிறாங்க. ஒரு நேர்மையான மனிதர். அனைவருக்கும் வந்து அந்த அளவுக்கு ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர். இவர் சொன்னால் போதும், அவர் போய் அவருக்கு சார் நான் வந்து உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் வேணுமா சார், நான் வந்து பார்க்குறேன், ஏன்னா கண்கூட நாங்கள் பார்த்து சொல்கிறேன். என்னமோ உரிமை குரல் எம்ஜிஆர் மாதிரி பட்டுன்னு கதவை திறப்பாரு, நேராக போய் உள்ள உட்காந்துருவார். அவ்வளோ வந்து எதுவும் சொல்ல மாட்டாங்க, வாங்க வாங்க டாக்டர் உட்காருங்க என்ன. ஆனால் அதுக்காக வந்து மிஸ்யூஸ் பண்ணி என் பிள்ளைக்கு இந்த வேலை வாங்கி கொடு, 2 ஏக்கர் நிலத்தை வளைச்சி போடணும், அதுக்காக என்ன பண்ணோம், அந்த மாதிரி வேலையெல்லாம் அவர் பண்ணுறதே இல்லை. மக்களுக்கு ஏதாவது வேணுமா நம்ம போய் அணுகணும்னா அவர் கூப்பிட்டீங்கன்னா உடனே வந்து செஞ்சுருவார்.